A V Max T V நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தில் நம்ம அடி எடுத்து வைக்க போகிறோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஒரு successful வாழ்க்கை வாழ்ந்தீங்களா? சொல்லுங்கள், ஏன் தயங்குறீங்க? பார்த்தீங்களா, ஒரு சிலர் வந்து ஒரு டவுட்டாகவே இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் உங்களுக்கு successful லாக இல்லை? நீங்கள் போன வருஷத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளையும் நீங்கள் வந்து குறித்து வச்சிங்களா? ஒரு டைரியில் மெயின்டைன் பண்ணீங்களா? அட்லீஸ்ட் ஒரு நோட் புக்லையாவது மெயின்டைன் பண்ணீங்களா? இல்லை. நீங்கள் நினச்சிருப்பீங்க நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு. ஆனால் நம்மளால் வந்து எதையும் Fulfil பண்ண முடியல. ஆக இந்த வருஷத்தில் நம்ம என்ன செய்வோம்? என்னென்ன நம்ம இழந்தோம், என்னென்ன நம்மளுடைய Aim, நம்முடைய Goal, எதை எதை நம்ம Achieve பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு லிஸ்ட் போடுவோம். இந்த வருஷத்தினுடைய ஒரு Goal ஆக எழுதிக்கிட்டு முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளால் முடியும். சரி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஒரு புது சுய பிரகடனத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதாவது Affairments கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை நம்ம வந்து முயற்சி செய்து அதை ஒரு successful லாக மாற்றுவோம். என்ன அதெல்லாம்? முதல்ல நம்மளுடைய வாழ்வியல் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது வெறுப்பு, அச்சம் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு கவலை இல்லாமல், சினம் இல்லாமல், கடுஞ்சொற்கள் இல்லாமல் நம்மை நாம் பார்த்து கொண்டால் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய மனமும் எப்பொழுதுமே அமைதியாக இருக்கும். இதன் மூலமாக நாம் நம்முடைய ஜீவகாந்த சக்தியை நாம் பெற முடியும். அதோடு ஒரு நல்ல வழியில் அதை செலவழிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஐந்து நல்ல பழக்கங்களை நாம் மேற்கொள்வோம் இந்த வருடத்தில். அதாவது உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணங்கள். மேலே சொன்ன இந்த ஐந்தையும் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது, மிகைப்படுத்தக்கூடாது, முரண்பாடாக நாம் செய்யக்கூடாது என்ற ஒரு சபதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக ஒரு மூன்று விதிகளை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதாவது Yogiraj Vethathiri Maharishi அவர்கள் சொன்ன மூன்று விதிகள். மூன்று விதிகள் என்று சொன்னால் மூன்று மண்டலங்கள். அதாவது வெப்ப மண்டலம், இரத்த மண்டலம், காற்று மண்டலம். இந்த மூன்றையும் நாம் சரியாக பேணி காத்திட வேண்டும். ஒன்று அதிகமானாலோ ஒன்று குறைந்தாலோ நமக்கு உடல் உபாதைகள் வரும். ஆகவே இதை அனைத்தையும் தாங்கக்கூடிய நம்முடைய Immunitipower, நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்து வந்தோமேயானால் எந்த விதமான நோய் எதிர்ப்பு தடுப்பு மருந்தும் நமக்கு தேவையில்லை. அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நாம் முக்கியமாக ஒரு சில நல்ல பழக்கங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதாவது காலையில் ஐந்து மணிக்கு எழுந்திருக்கும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கேங்க நான் பத்து மணி பதினோரு மணி ஆகிடுதுன்னு சொல்கிறீங்களா? அது ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த வருடத்திலிருந்து முயற்சி செய்யலாம். பதினோரு மணியா பத்தரை, பத்து மணி, ஒன்பது மணி, இப்படியே நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நாமும் ஐந்து மணிக்கு ஆறு மணிக்கு எழுகின்ற ஒரு பழக்கத்தை நாம் வைத்துக்கொள்ளலாம். இதற்கு முக்கியமாக இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் Cellphone, Laptop, Computer என்று இரவு முழுக்க பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரையில் பார்த்து பின்பு நாம் படுத்தால் கண்டிப்பாக நாம் பதினோரு மணிக்கு தான் எழுந்திருக்க வேண்டும். இதை இந்த வருடம் நாம் தவிர்க்க வேண்டும். எப்படிங்க முடியும்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக முடியும். முயற்சி செய்தால் முடியும். ஒரே மாதத்தில் முடியும். அதை நாம் முயற்சி செய்யலாம். அடுத்ததாக இந்த உணவு பற்றி நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு நமக்கு வேண்டும். அதாவது வெளியில் விற்கக்கூடிய இந்த துரித உணவுகள், Fast food, junkfood, இப்படி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இதை எப்படிங்க முடியும், எங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்களா? வாரத்துக்கு ஒரு முறை போவோம் ஃபஸ்ட்டு, அடுத்தது மாதத்துக்கு ஒரு முறை போவோம். இப்படியே செய்து வந்தால் நாம் வெளியில் இருக்கிற உணவுகளை நாம் தவிர்க்கலாம். நம்முடைய உடலை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களையும் காய்கறிகளையும் நாம் சாப்பிட்டு பழக வேண்டும். இப்படியே செய்து வந்தால் துரித உணவிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு நல்லது நடந்திருக்கலாம், கெட்டது நடந்திருக்கலாம், சந்தோஷம், துக்கம், இப்படி எது நடந்திருந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் வாழ நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய பெற்றோர்களுக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய நண்பர்களுக்கு நாம் நன்றி சொல்வோம். அடுத்ததாக முக்கியமாக நம்மை படைத்த இந்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இந்த சுய பிரகடனங்களை நாம் மனதில் ஏற்றுக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு முழு மனிதனாக, ஒரு successful மனிதனாக நாம் மாறலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.